அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. உலக புகழ்பெற்ற கவிஞர் ஹெர்மன் ஹெசே அவருடைய பிறந்த தினம் இன்று. உலக புகழ்பெற்ற கவிஞரும் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவருமான ஹெர்மன் ஹெசேயோட பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியில் கால்வ் அப்படின்ற ஒரு ஊரில் பிறக்கிறாரு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. இவரது குடும்பத்தில் பலரும் கேரளாவில் கிறிஸ்துவ ஊழியத்திலும் கல்வி கற்பித்தலிலும் ஈடுபட்டு வந்தனர். இவரது பெற்றோரும் இங்கேயே படித்து வந் வளர்ந்து ஜெர்மனி சென்றவர்கள். இவர் பெரும்பாலும் உறைவிட பள்ளிகளில் பயின்றார். இசையும் கவிதையும் குடும்ப பாரம்பரியமாகவே இருந்து வந்தது. முரட்டு பிள்ளையாக இருந்து வளர்ந்தாலும் அறிவுக்கூர்மை மிக்கவராக இருந்தார். பன்னெண்டு வயதில் கவிஞராக வேண்டும் என்ற ஆசை வேறுவிட்டது. ஆனால் இவர் ஒரு பாதிரியராக சேவையாற்ற வேண்டும் என்பதால் குடும்பத்தார் தேவாலயத்தில் பயிற்சி பெற வைத்தனர். இவரோ தேவாலய வாழ்க்கையை துறந்து வெளியேறினார். தொழில் பயிற்சி பெற்றார். ஒரு கடிகார கம்பெனியில் மெக்கானிக்காக சிறிது காலம் வேலை பார்த்தார். அதில் சலிப்பு ஏற்படவே பத்தொன்பது வயதில் அங்கிருந்து வெளியேறி ஒரு புத்தக கடையில் வேலைக்கு சென்றார். அது இவரது வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் வெளிவந்த இவரது பீட்டர் கேமன்சிந்த் என்ற நாவல் ஜெர்மனி முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றது. என்னை மிகவும் கவர்ந்த நாவல் இது என சிக்மண்டு ஃப்ராய்டு இவருடைய நாவலை குறிப்பிட்டிருக்கிறார் என்பது முக்கியமான ஒரு தகவலாக இருக்குது. அதாவது பொதுவான ஒரு மனோ தத்துவவியலின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சிக்மண்டு ஃப்ராய்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் சுவிட்சர்லாந்தில் குடியேறினார். முதலுலகப் போர் தொடங்குறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. பல நாட்டு தத்துவவாதிகள் தன்னை கவர்ந்தாலும் இந்திய சீன நாட்டு தத்துவ மேதைகள் அளவுக்கு வேறு எவரும் தன்னை கவரவில்லை என்று கூறியுள்ளார். ஓவியத்திலும் இசையிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார். அரசியல் குறித்தும் ஏராளமான கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். மிகவும் மிகவும் புகழ்பெற்ற ஸ்டெஃபன் வுல்ஃப் நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவருகிறது. இலங்கை, இந்தோனேசியா, ஜப்பான், இந்தியா ஆகிய கிழக்கிய கிழக்கிந்திய கிழக்கத்திய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
இலங்கை, இந்தோனேஷியா, ஜப்பான், இந்தியாவெல்லாம் கிழக்கத்திய நாடுகள், வெஸ்டர்ன் அப்படின்ற மாதிரி இது வந்து ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ். இந்தியா வருவதற்கு முன்பே புத்தர் வாழ்க்கையை பற்றியும் அவரது தத்துவங்கள் பற்றியும் படித்திருந்தார். எனவே புத்தர் வாழ்ந்து வந்த உபதேசம் செய்த இடங்களுக்கெல்லாம் சென்றார். இந்த அனுபவங்கள் சித்தார்த்தன் தேடல் என்ற நாவலை எழுத தூண்டுகோலாக இவருக்கு இருக்கிறது இருந்தது. இந்த நாவல் எழுத இவருக்கு பத்தாண்டுகள் பிடித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவரது சித்தார்த்தன் நாவல் வெளிவந்தது. இது கௌதம புத்தர் பற்றிய நாவல் அல்ல, ஒவ்வொரு மனிதனும் தன்னளவில் ஞானம் பெற முடியும் என்பதை குறித்தது. இதையே ஒரு தத்துவமாகவும் வாழ்க்கையாகவும் படைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் தி கிளாஸ் ஃபீட் கேம் என்ற இவரது புகழ்பெற்ற நாவல் நூல் புகழ்பெற்ற நூல் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. மகத்தான நாவல் என்று பெறப்பட்ட போற்றப்பட்ட சித்தார்த்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு அமெரிக்காவில் வெளியிடப்பட்டது. இந்த படைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. வாழ்வின் கடைசி இருபது ஆண்டுகளில் தனது குழந்தை பருவ நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு சிறுகதைகளையும் கவிதைகளையும் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சித்தார்த்தன் நாவல் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டது. ஜெர்மன் முழுவதும் பல பள்ளிகளுக்கு இவரது பெயர் சூட்டப்பட்டது. பல நாடுகளிலிருந்தும் இவருக்கு பரிசுகளும் விருதுகளும் பட்டங்களும் வழங்கப்பட்டன. சத்தியம், சுய அறிவு மற்றும் ஆன்மீக தேடலில் தணியாத தாகம் கொண்டிருந்த ஹெர்மன் ஹெசே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தைந்து வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.